இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட எண்ணத் தெளிவு உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். வியாபாரப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். ரிஷப ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். கூட்டாளிகளை அனுசரித்துச் செல்லவும். பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மன வலிமை உருவாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். கலைப்பணிகளில் திறமைகள் வெளிப்படும். கடக ராசி நேயர்களே, முடிவுகளில் அனுபவம் வெளிப்படும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். வேலை ஆட்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். அலுவலகத்தில் மதிப்புகள் உயரும். சிம்ம ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்துச் செயல்படவும். இழுபறியான சுப காரிய பேச்சுகள் சாதகமாக முடியும். வெளிநாட்டுப் பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகள் தள்ளிப்போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் சிந்தித்துச் செயல்படவும். எதிலும் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. துலா ராசி நேயர்களே, மனதளவில் புதிய சிந்தனைகள் உருவாகும். எதிர்காலம் சார்ந்த முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். நீண்ட கால பிரச்சனைகள் ஓரளவு குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, சாமர்த்தியமான செயல்பாடுகளால் காரிய அனுகூலம் ஏற்படும். தன வரவுகளால் நெருக்கடிகள் குறையும். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உருவாகும். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். விவசாயப் பணிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுத்தவும். கும்பராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் ஒத்துழைப்புகள் மேம்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். மீன ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கு இடையே புரிதல் ஏற்படும். புதிய வாகனச் சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கும். முதலீடு குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.